நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்திலே 28வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அந்த மனுஷரோட அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே மிக அழகாக ஒரு வேதம் சொல்லுகிறது. இப்ப தாவீது, சங்கீதக்காரனாகிய தாவீது கோலியாத் என்கிற ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் போக வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுத்துட்டான், ஒரு முடிவு பண்ணிட்டான். இனி நான் அதை செய்ய மாட்டேன்னு. சோ அவன் முடிவு பண்ணும்போது முதல்ல அவனுக்கு முன்னாடி வந்து நின்னது என்ன அப்படின்னா, ஏளனம் தான் வந்து நின்றுச்சு. அவனை ஏளனமாய் பார்த்தார்கள், அவனை கேவலமா பார்த்தாங்க. அவனுடைய கூட பிறந்த சகோதரன் கேவலமா பார்த்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் கடன் வாங்க கூடாது என்று தீர்மானம் எடுக்கும்போது முதல்ல உங்களுக்கு என்னதான் வரும் அப்படின்னா ஏளனம் தான் வரும். இதை போய் சொல்லி பாருங்களேன், நீங்க யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி பாருங்களேன், நான் இனி கடனே வாங்க மாட்டேன்னு தீர்மானம் எடுத்துட்டேன் பிரதர் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். சொல்லி பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன் பிரதர் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வச்சுட்டு இனி யார்ட்டையும் கடன் வாங்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க, சும்மா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமாய்த்தான் பார்ப்பார்கள். உங்களை பரியாசம் பண்ணுவாங்க. உங்களிடத்துல பேசும்போதே கேவலமா பேசுவாங்க. சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, சும்மா இந்த மாதிரி எல்லாம் சீன் விட்டுட்டு இருக்காதீங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா அத்தனை பேர் ஏளனம் பண்ணினாலும், தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் ஏளனம் பண்ணினாலும் அவன் எடுத்த தீர்மானத்திலிருந்து வெளியே வரவே இல்லைங்க. போவேன் அப்படின்னு சொன்னவன் இந்த கோலியாத்திற்கு விரோதமாய் போனான். இன்று ஆண்டவருடைய பிள்ளைகளே, யார் உங்களை ஏளனம் பண்ணினாலும், ஒருவேளை இந்த ஜெபம் முடிக்கும் போது நீங்கள் இப்படிப்பட்ட தீர்மானத்தை எடுக்கும் போது யாரோ ஒருத்தர் உங்களை ஏளனம் பண்ணி உங்களை சிரிக்கலாம், உங்களை ஏளனங்கள் உங்களுக்கு நிறைய வரலாம். ஆனா நீங்க சோர்ந்து போகவே போகாதீங்க. நீங்க எடுத்த தீர்மானத்துல நீங்க கவனமாய் அதை கடைசி வரையிலும் பிடித்து கொள்ளுங்கள். நீங்க நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில ஒரு விசை கிட்ட 1903வது வருஷம் அந்த நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில இந்த ரைட் சகோதரர்கள் அவர்களை குறித்து ரொம்ப ஒரு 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 தரக்குறைவான ஒரு காரியத்தை அந்த பத்திரிகை எழுதிருச்சாம. அவங்கள குறித்து ரொம்ப குறைவாய் மதிப்பு போட்டு அவங்கள ரொம்ப ஒரு கேவலமா எழுதினாங்களாமா. ஆனா அவங்க அந்த பத்திரிகை கேவலமாய் எழுதின அடுத்த ஒரு சில நாட்களுக்குள்ளாக அவங்க தயாரித்த ஒரு விமானத்தை அவங்க பறக்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு விமானத்தை அவர்கள் இன்றைக்கு ரைட் சகோதரர்கள், அவங்கள பற்றி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரர், நாட்டிலே இருக்கிறதுலே பெரிய கோடீஸ்வரர்கள். அவர்கள் இந்த ஃப்ளைட்டு இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ற அவர்களாய் அவர்களுடைய முதல் ஃப்ளைட்டை அவங்க வந்து ஏளனம் பண்ணப்பட்டதுக்கு பிறகு அதை வெளியிட்டார்களாமா. ஸோ நான் நம்புறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு ஆண்டவர் அப்படி செய்ய மாட்டாரா? உங்களுக்கு அப்படி செய்ய மாட்டாரா? பேதுருவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் வந்து ஆண்டவர் கடலில் நடந்துட்டு வர்றாரு. நடந்து வரும்போது எல்லாரும் அந்த கடலில் ஆவேசம் ஆவேசம் என்று கத்துகிறார்கள். அப்போ இவன் பார்த்து ஆண்டவரை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீரா இருப்பீரே ஆனால் நானும் இந்த கடலில் நடந்து வரட்டுமான்னு கேட்ட உடனேயே கப்பல்ல இருந்த நிறைய பேர் கேவலமா ஏளனமா பேசியிருப்பாங்க. அவன் நடந்து நடந்து போகும்போது கூட ஆச்சரியமா பார்த்திருப்பாங்க. ஆனா அவன் அமிழ்ந்து போகும்போது இங்க இருக்கிற எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க, இவனுக்கு தேவையா இது, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், இது ஒரு சரியான ஒரு முந்திரி கொட்டை, என்னென்னமோ சொல்லி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், பேதுரு கடல்ல நடந்தவங்களை குறித்து வேதத்துல 2 பேர் எழுதப்பட்டிருப்பாங்கன்னா, ஒன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இன்னொன்று பேதுரு. இவங்க 2 பேருக்கு தாங்க கடல்ல நடந்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய கிரேடை யாரு வாங்கினான்னா பேதுரு வாங்கிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏளனத்தின் மத்தியிலையும் இவங்க என்ன கிண்டல் பண்ணுவாங்க, இவங்க என்ன நக்கல் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனா கூட நான் ஒரு தீர்மானம் எடுக்கிறேன்னு காலடிகளை முன்பாக வைத்ததுனால அந்த பேரை இன்னைக்கு வாங்க அளவுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் ஏளனமாய் பேசலாம், ஏளனமாய் பேசலாம். உங்க கூட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த காரியத்தை கேள்விப்பட்ட உடனே ஏளனம் பண்ணலாம். ஆனா நீங்க எத்தனை பேர் ஏளனம் பண்ணினாலும் நீங்க கவலைப்படவே கூடாது. தீர்மானத்துல தயவு செய்து அந்த தீர்மானத்தை மரணம் வரைக்கும் காப்பாற்றக்கூடிய பலனை ஆண்டவர் உங்களுக்கு தரணும்னு நான் பாரத்தோட ஜெபிக்கிறேன். நிச்சயமா தருவாரு, நிச்சயமா தருவாரு. அதுதான் நம்பிக்கை, அதுதான் விசுவாசம். அழைத்த தேவன் கைவிட்டு விடுவாரோ? இதுவரையிலும் நடத்தின தேவன் கைவிட்டு விடுவாரோ? எத்தனையோ சூழ்நிலையிலிருந்து உங்களை தூக்கி எடுத்த தெய்வம் இதிலிருந்து உங்களை தூக்கி எடுக்க மாட்டாரோ? நான் நம்புகிறேன், நிச்சயமாய் தூக்கி எடுப்பார். சோ எவ்வளவு அவமானம், எவ்வளவு நிந்த வந்தாலும் நான் எடுத்த தீர்மானத்துல உறுதியாயிருப்பேன். கையை உயர்த்தி நம்புறவங்க மட்டும் உங்க கையை உயர்த்தி இந்த செய்தி கொடுத்துட்டு இருக்கும் போதே அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆமா ராஜா, எனக்கு நிந்த வந்தாலும் எனக்கு அவமானங்கள் வந்தாலும் சொல்லுங்க எல்லாரும், அவமானங்கள் வரலாம், எனக்கு நிந்த வரலாம், ஆனா நான் நம்புறேன்ப்பா, நான் வந்து எடுத்த தீர்மானத்துல கடைசி வரைக்கும் நான் நிலை நிற்பேன்னு சொல்லுங்க.
நான் நிலை நிற்பேன், நிலை நிற்பேன். ஹல்லேலூயா.